அடங்காத அசுரந்தான், வணங்காத மனுஷந்தான், தோளோடு தோள் நின்னா தருவானே உசுரத்தான். மோதி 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 மோதி. இந்த பாட்டு ஹேப்பியன் சேலத்தை சேர்ந்தவர், இவருக்கு இந்த பாட்டை டெடிகேட்டு. பாட சொன்னவர் பகவான். ஏன் அப்படின்னா அவர் வந்துட்டு எப்போ பாரு அந்த ஹேப்பியன் சந்தோஷமானவன் அப்படின்னு ஒரு பேரை வச்சுட்டு எப்போ பாரு டல்லாகவே இருக்கிறாராமா. ஏன்னா வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி உட்காந்துட்டுருக்கிறாராமா, எல்லாம் முடிஞ்சதுங்கிறாராமா. வேறங்க பிரதர், அப்படிலாம் கிடையாது சரிங்களா. உலகத்தில் சாதிக்க வேண்டிய விஷயம் ஏகப்பட்டது இருக்குது. சாதிச்சுட்டு இருக்கிறீங்களே, சாதிக்கணும் சாதிக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற கருணத்தில் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. நிறைய ஒன்று பண்ண இவ்வளோ முடிஞ்சதில்லை, விடா முயற்சியில் இருக்குது. முயற்சி பண்ணி தோத்துருக்கலாம், அப்படியே விட்டுறது. வாழ்க்கையில் ஒன்றா நிறைய முயற்சி பண்ணிட்டே இருங்க, விடாமுயற்சியாகுங்க, வெற்றி பெறங்க. உங்களோட ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்கள் நண்பர் பகவான் சொன்னார், அவர் கூட பேசுங்க ஃபஸ்ட்டு சரிங்களா. பிடிச்சிருந்தா லைக்.